Tamil media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
தற்போதுதான் தமிழ்நாட்டோட தேர்தல் களம் ரொம்ப அனலா பறந்து பயங்கரமா கடந்த வெள்ளிக்கிழமை வந்து முடிஞ்சிருக்குங்க மேம். போன முறையை விட இந்த முறை ரொம்பவே வாக்கு சதவீதம் கூட ரொம்ப அளவுக்கு குறைஞ்சதா இருக்கு. இந்த நிலையில பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரத்திற்கு மோடி வந்துட்டு ராஜஸ்தான் பயணத்துல இருக்காரு. ராஜஸ்தானோட பரப்புரையில ரொம்பவும் மோசமா இஸ்லாமிய மக்களை வந்துட்டு தாக்கக்கூடிய விதத்திலையும் ரொம்ப ஒரு மதவாத அரசியலை வந்துட்டு திணிக்கிற வகையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா பேசியிருக்காரு. அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிரதமர் அவர்கள் அவருடைய பேச்சு திறனுக்கு வந்து அவர் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள். இப்படி பாவம் பிரதமராக வந்து இப்படி மாட்டிக்கிட்டாரே அப்படின்றதான் என்னுடைய வருத்தம். ஏன்னா அவர் பேசினார் அப்படின்னு சொன்னால் அண்ணாவை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அண்ணா நீங்கள் பேசுனீங்க, நாங்கள் வந்து கடலில் வந்து மீன்களாக இருந்தோம், நீங்கள் வந்து அப்புறம் மணல்ல இருந்து பண்ணீங்க, நாங்கள் வந்து கடற்கரையில் மீன்களானோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் மிக்க அப்படி சோர்ந்து போனவங்களை கூட தூக்கி நிமிர வைக்கக்கூடிய பேச்சு யாரோடதுன்னா பேரறிஞர் அண்ணாவினுடைய பேச்சு. இதில் கூட சொல்லுவாங்க, ஒரு 10:30 மணிக்கு மேலே பிரச்சாரத்துக்கு வருவார், மக்கள்லாம் கிட்டத்தட்ட தூங்கி போயிட்டு எல்லாம் கிளம்பி போகலான்ற மனநிலையில் இருப்பாங்க. மாதமோ சித்திரை மணியோ பத்தரை அப்படின்னு சொல்லி ஒரு நாலே வரியில தவறாமல் இடுவீர் உதயசூரியனுக்கு முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு பேச்சாளர் அப்படின்னு. இன்னைக்கு பிரதமர் என்ன பண்றாருன்னா, அந்த மாதிரி அறிவார்ந்த தளங்கள்ல எல்லாம் பேசுறத விட்டுட்டு உணர்ச்சியை வந்து கொந்தளிக்கக்கூடிய ஒரு பேச்சை வந்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால்தான் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட இது எடுபடும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி பேசுறாரு. இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய பொருளாதாரம்லாம் போயிடும் அப்படின்னு சொன்னா ரொம்ப சாதாரணமா இருக்கும். உங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு கூட ஒண்ணுமே இருக்காது, எல்லாமே வழிச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு பதட்டம் வரும். அந்த மாதிரி பெண்கள் கிட்ட போயிட்டு அவங்க இன்னைக்கு காலகட்டங்கள்ல புனிதமாக கருதக்கூடியது தாலி. அந்த தாலியை கூட வித்து எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த உணர்ச்சிகளை வந்து தூண்ட வைக்கிறார், எந்த அளவுக்கு உணர்ச்சிகளை வந்து கொந்தளிக்க வைக்கிறார் அப்படின்றத பார்க்கும்போது இவர் பவர்ஃபுல் ஆரேட்டர், நல்லா வந்து ஆற்றல் மிக்க ஒரு பேச்சாளர். ஆனா அவருடைய பேச்சுக்கலையை ஏன் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு இடத்துல, நம்ம ஒரு வயல் புறங்கள்ல இது நம்ம வயலுக்காக இறைத்த நீர் வந்து இந்த இதுக்கும் களைகளுக்கும் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுவோம் இல்லையா? வயலுக்கு இறைத்த நீர் வந்து இந்த மாதிரி தேவையில்லாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி இவர் வந்து பிரச்சாரம் பண்றேன்னு சொல்லிட்டு மக்களை எல்லாம் தவறான திசையில கொண்டு போயிட்டு இருக்காரு. இவருடைய ஆற்றலுக்கு, இவருடைய பேச்சாற்றலுக்கு இவர் எங்கேயோ இருக்கணும். ஆனா அதை வந்து தப்பா வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு.
அவரு சொன்னதிலே கண்டிப்பாங்க மேம். அவர் சொன்னதிலே வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு அள்ளி கொடுத்துருவாரு.
ம்.
மன்மோகன் சிங் வந்துட்டு அவரோட தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க. அவர் பேசுனது வேற வீவு. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய செல்வ வளங்களை எல்லாம் இஸ்லாமியர் தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ராஜஸ்தான் அந்த மதவாத மக்கள் மத்தியில வந்துட்டு அப்படி கிளர்ச்சி அடைகிற விதமா இவர் பேசியிருக்கிற கருத்து தாங்க மேம் இன்னைக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம். ம்.
இதை பத்தி நீங்க என்ன மாதிரியான விளக்கம் கொடுக்குறீங்க?
இப்போ இன்னைக்கு வந்து நீங்க நம்ம தொலைக்காட்சிகள்ல சீரியலை எடுத்து பார்த்தீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய வில்லன்கள் அல்லது வில்லிகள், ஏன்னா ஆண் பெண்ற பேதம்லாம் கிடையாது. அந்த வில்லன்கள் அல்லது வில்லிகள் ஒருத்தர் பேசின பேச்சுல இருந்து எதை உருவி எடுத்து மற்றவங்க கிட்ட சொன்னா அவங்களுக்கு வந்துட்டு வெறுப்பு ஏற்படுமோ அதை சரியா டார்கெட் பண்ணி அடிப்பாங்க பாருங்க. அந்த வேலையில தான் இன்னைக்கு வந்து இவர் பிரதமர் வந்து வந்திருக்கிறார். இது வந்து ஒரு நாட்டுக்கு ரொம்ப பெரிய அவமானம். இன்னைக்கு இந்த மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிறது அப்படின்றது இந்திய நாட்டினுடைய வரலாற்று பிழை. அதை யாருமே வந்து மறுக்கவே முடியாது. நான் என்ன கேட்குறேன், காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்போ பிரதமரா இருந்த மன்மோகன் சிங் எதை நோக்கி அந்த பேச்சை பேசினாரு அப்படின்றத மக்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா தான் இந்த விமர்சனத்தை, இந்த ஒரு பிரச்சாரத்தை வந்து மக்கள் வந்து விமர்சனம் செய்ய முடியும். ஆனா மக்களுக்கு அந்த பேச்சு சரியாக போய் சேருமா? ஏன்னா காலையில எழுந்ததுல இருந்து அவன் அவனுக்கு வந்து ஓடக்கூடிய ஓட்டம் அப்படின்றது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இன்னைக்கு தண்ணியில இருந்து எல்லாமே காசு கொடுத்து வாங்க வேண்டியதா ஆயிடுச்சு. இந்த ஆட்சி பாஜக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பெட்ரோலினுடைய விலை என்ன, டீசலினுடைய விலை என்ன, ஒரு அத்தியாவசிய பொருளினுடைய விலை என்னன்றது நமக்கு தெரியும். அவர் ஒரு தடவை வந்து பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டுல, வரப்புயர நீர் உயரும். அந்த தமிழ் எனக்கு வரமாட்டேங்குதுங்க. நீர் உயரா நெல் உயரம் அப்படின்னு பேசுறாரு. இதுக்கு என்ன ட்ரோல் வந்திருக்குன்னா, பெட்ரோல் விலை உயர டீசல் விலை உயரும், டீசல் விலை உயர இந்த லாரிகளினுடைய வாடகை உயரும், லாரிகளினுடைய வாடகை உயர அத்தியாவசிய தேவை பொருட்களினுடைய விலை உயரும், அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர குடி உயர கோன் உயரும்னு முடிச்சிருப்பாங்க. இங்க அத்தியாவசிய தேவைகளின் வந்து அதாவது பொருட்களின் விலை உயர அதானி அம்பானிகள் உயர்வார்கள் அப்படின்னு வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரியான ட்ரோல் தான் மேம்.
அப்போ எந்த அளவுக்கு வந்து இவர் இதை வந்து பேசியிருக்கிறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு. அந்த மாதிரி மன்மோகன் சிங் வந்துட்டு என்ன நினைச்சு பேசினாரு, இந்த நாட்டுல நிறைய பொருளாதார வசதி அப்படின்றது வேற யார் யாருக்கும் கிடைச்சிருச்சு. ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அவங்க இன்னும் அடித்தட்டு விளிம்பு நிலையிலே இருக்காங்க. அவங்களுக்கு பணம் வந்துட்டு கொடுக்கப்பட வேண்டும், பொருளாதாரம் வந்து பகிரப்பட வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதை இவர் என்னவா திரிச்சிருக்காருன்னா, இஸ்லாமியர்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கணும். யாருடைய பணத்தைனா இந்துக்களினுடைய பணத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு திரிச்சு பேசுறார். நம்ம நாட்டுல பழமொழிகள்லாம் உண்டு, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலைன்னு. உண்மையிலேயே அந்த பழமொழி எதை சொல்லியிருக்கு அப்படின்னா, வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை. அதை இவங்க பேசி பேசி என்ன பண்ணிட்டாங்கன்னா, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கு கற்றவனுக்கு, திருடர்களினுடைய போக்கு இருக்கு இல்லையா, அதை கற்றவனுக்கு தான் போலீஸ் வேலை. இவங்க போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலைன்னு சொன்னாங்க பாருங்க. அந்த வழியில வந்தவர் தான் பிரதமர் அவர்கள். அதனால இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அப்போ பிரதமரா இருந்த அவருடைய பேச்சில இருந்து ஒட்டி வெட்டி இந்த மாதிரி எல்லாம் ஜிக்னா வேலையெல்லாம் பண்ணி கடைசியில இந்துக்களினுடைய பொருளாதாரத்தை எல்லாம் இங்க கொடுத்துடணும். நான் என்ன கேட்கிறேன், இந்த மண்ணுல பொது உடைமை சித்தாந்தம்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, முதலாளிகள்கிட்ட மட்டுமே சேரக்கூடாது, அது வந்து தொழிலாளி வரைக்கும் வரணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ வருஷமா பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. அவங்களாலேயே செய்ய முடியலையே, காங்கிரஸ் செஞ்சிடுமா? சரி, நீங்க சொன்னதாவே எடுத்துக்கோங்களேன், இந்துக்களினுடைய பணத்தை எல்லாம் கொண்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறீங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் தான் நிறைய குழந்தைங்களை வேற பெத்துக்கிறாங்களாம். ஏன் நீங்க கூட பெத்துக்கோங்களேன், நீங்க மனைவியோடயே இல்லாத ஆளு, நீங்க இதை பத்தி எல்லாம் பேசலாமா? உங்களுக்கு அதுக்கான தகுதி இருக்கா? அதுவே இல்லை. சரி, அவங்க நிறைய குழந்தைங்களை வேற பெத்துக்கிறாங்களாம், அதனால அவங்களுடைய அந்த சதவீதம் வந்து அதிகமாயிடுச்சுன்னு. அப்ப அதிகமாச்சுன்னா அப்ப இஸ்லாமியர்களை ஏன் நீங்க சிறுபான்மைன்னு சொல்றீங்க? பெரும்பான்மைன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அப்போ பெரும்பான்மை இந்துக்களை நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? சிறுபான்மைன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? மாறவே இல்லையே. கணக்கெடுப்பின்படி சிறுபான்மையாத்தான் இருக்கிறாங்க. ஆனா சொல்லும் போது என்னவா சொல்றாங்கன்னா, அவங்களுடைய மக்கள் தொகை வந்து அதிகரிச்சிடுச்சு, அவங்க வந்துட்டு இந்த குல்லா போட்டுட்டு போறாங்க அல்லது ஃபர்தா போட்டுட்டு போறாங்கன்னா அவங்க வந்து அந்த கூட்டத்துல தனியா தெரியுறாங்க. அதை பார்த்த உடனே பத்தியா எப்படி ஏறிட்டாங்க, பத்தியா எவ்வளவு மக்கள் தொகை வந்துருச்சு பத்தியா அப்படின்னு சொல்லி தப்பான ஒரு பிரச்சாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால மன்மோகன் சிங் ஐயா என்ன சொன்னாரோ அதை வந்துட்டு முழுமையா மக்கள் கிட்ட சொல்லாம அதுல இருந்து இவருக்கு தேவையான வார்த்தையை மட்டும் அப்படியே கத்தரித்து எடுத்து எதோட வந்து இணைச்சா மக்கள் கொந்தளிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதோட இணைச்சிட்டாங்க. அப்போ இந்துக்களினுடைய பொருளாதாரத்தை எல்லாம், அதாவது பெண்களினுடைய தாலியில இருந்து எல்லாத்தையும் புடுங்கி கொடுத்துருவாங்களாம். பொது உடைமை கட்சியாலேயே கம்யூனிஸ்டாலேயே முடியலையே, காங்கிரஸால முடியுமா? என்ன பேச்சு இதெல்லாம் பாருங்களேன். அப்போ அங்க போய் கொடுத்துட்டாங்கன்னா அப்போ இந்துக்கள்லாம் என்ன ஆவாங்க? அப்புறம் இன்னொரு ஒரு இது இருக்கு இவங்களுடைய பிரச்சாரத்துல. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு நாடு இருக்குல்ல, கிறிஸ்தவர்களுக்குன்னு ஒரு நாடு இருக்குல்ல, இந்துக்களுக்கு ஒரு நாடு இருக்கா? ஏன் இந்துக்களுக்கு ஒரு நாடு வரக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜாதி இந்துக்கள்லாம் இருப்பான் பாருங்க, அவனுக்கு எப்படி கொந்தளிக்கும். என்னடா அப்பா, இது வரைக்கும் எந்த பிரதமரும் இந்த மாதிரி பேசினதே கிடையாது, நம்ம இந்த இந்திய வரலாற்றிலேயே முதன் முறையாக இப்படி ஒரு பிரதமர் பேசியிருக்காருன்னொன்னு அவன் புல்லரிச்சு போய் உட்கார்ந்துருக்கான். இதுல ஏதாவது சாத்தியமாக கூடிய செய்தி ஏதாவது இருக்கா? எப்படி நடக்கும்? அவங்க எல்லாம் தன்னை வந்து கிறிஸ்தவர்களாகவோ அல்லது இஸ்லாமியர்களாகவோ அடையாளப்படுத்திக்கிறதுக்காக இந்த இந்திய நாட்டுல இல்லை. நான் இந்தியன் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் அவங்க வந்து இந்த நாட்டுல இருக்கிறாங்க. கடைசியில அவங்க எல்லாரையும் நீங்க காலி பண்ணிட்டு அப்புறம் இந்துக்களினுடைய நாடா நீங்க செய்வீங்க. சரி, உங்களுக்கு பாராட்டு வேற தெரிவிச்சுக்கிறேன் நான். இந்துக்களினுடைய நாடா செஞ்சுட்டு அப்புறம் என்ன செய்ய போறீங்க? அப்படியே படிப்படியா வருவீங்க. இந்த காலுக்கு கீழே பிறந்தவன்னு ஒருத்தன் இருக்கான், அப்புறம் காலில் பிறந்தவன்னு இருக்கான் இல்லையா, அந்த தலித்துகள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்கள எங்க கொண்டு வந்து வைப்பீங்க? நீங்கெல்லாம் கோவிலுக்கு வந்ததுனால தான் இந்த மாதிரி இந்த வர்ணாசிரமம் வந்து கெட்டதுனால தான், சனாதனம் விழுந்ததுனால தான் இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்லாம் இந்த இடத்துல இருந்தாங்க. இப்போ நாங்கள் அவங்களெல்லாம் ஒழிச்சிட்டு மறுபடியும் சனாதனத்தை புதுப்பிக்கிறோம், மறுபடியும் சனாதனத்தை கட்டமைக்கிறோம். ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? கோவில் பக்கம் வந்துடாதீங்க. அவங்கள அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே மெது மெதுவா வந்து அப்படியே உன்னுடைய கடமைகளை, என்ன கடமை? உன்னுடைய சாதிக்கான ஒரு கடமை இருக்கு இல்லையா, நீ மலம் அள்ளுறவன் அப்படின்னு சொன்னா நீ மலம் அள்ளணும், அதான் உனக்கான தகுதியே. உன்னுடைய கடமையை நீ தவறிட்ட அப்படின்னு சொன்னா உனக்கு அங்க மேல் உலகத்துல இடம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவனை ஒடுக்கி இவனை ஒடுக்கி கடைசியா யார் மட்டும் ஆளுவாங்க அப்படின்னா, நிதியமைச்சர் வந்து நீங்க தட்டுல தான் காசு போடணும், உண்டியல்ல காசு போடக்கூடாதுன்னு சொன்னாங்க பாருங்க. கடைசியில அவ மட்டும்தான் வாழ்வா. அப்போ 3% இருக்கிற ஒருத்தங்களுக்கு 100% மக்களினுடைய எல்லா பொருளாதார வசதி எல்லாமே போய் சேர்ந்தது இல்லையா? அந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்காகத்தான் இதை இவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இதை சாதி இந்துக்கள்னு சொல்லி நினைக்கிறவங்க, நாங்க தான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்றாங்களே அவங்க, நாங்க வந்துட்டு இந்த அளவுக்கு கீழே இல்லை, நாங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் கிடையாது, நாங்க இடைநிலை சாதி தான் அப்படின்னு மாறு தட்டிக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பார்த்து அதுக்கப்புறம் வாக்கு போடணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். தமிழகம் போன்ற இடங்கள்ல முடிஞ்சிருச்சு, ஆனா இன்னும் தேர்தல் இருக்கு. அதனால இன்னும் கூட நம்ம கையில வந்துட்டு அதுக்கான அதிகாரம் இருக்கு. அதை வந்து மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஒருவேளை வடக்குல வேணா இவங்க சொல்றதுக்கெல்லாம் புல்லரிச்சு போய் உட்கார்ந்துருக்கலாம், ஆனா இது என்னைக்குமே எடுபடும் அப்படின்னு சொல்றது ரொம்பவே தவறான போக்கு. இப்போ இந்த இஸ்லாமியர்கள் இந்துக்கள் அப்படின்றத கொண்டு வந்தார் இல்லையா, இதை மட்டும் ஒரு நல்ல ப்ரொடியூசர் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே லக்கா அள்ளிட்டு போய் அப்படியே ஒரு படமே எடுத்துடுவார் போல இருக்கு. அந்த அளவுக்கு சரியான ஒரு ஸ்க்ரீன் பிளே, பயங்கரமான வசனங்கள், அப்படியே அனல் தெறிக்கும் வசனங்கள் அப்படின்ற பாருங்க, அந்த மாதிரி வசனங்களை எல்லாம் போட்டு ரொம்ப சிறப்பா வந்து பேசியிருக்காரு. ஆனா இது உண்மையிலேயே எடுபடாது. கொஞ்சமாவது மக்கள் யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பேரிடிய மனித குலம் வந்து இந்திய நாட்டுல சந்திச்சிருக்கு. அதனால இதுக்கு மேலேயும் இதுக்கெல்லாம் வந்து கல்லா கட்டும் ஓட்டு வரும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. தன்னுடைய சாதனைகளை எதுவுமே சொல்ல முடியாத ஒரு ஃபெயிலியரான ஆட்சி அப்படின்றதுக்கு பிரதமர் செய்த பிரச்சாரம் ரொம்ப பெரிய ஒரு உதாரணம். இல்லாட்டி சாதனை இருக்கு அப்படின்னா சாதனையை சொல்ல வேண்டியது தானே. நான் இத்தனை கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன், என்ன சொல்றீங்க? மறுபடியும் மறுபடியும் இத்தனை கோடி மக்களுக்கு நான் ஃப்ரீ ரேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னா அவங்களுடைய அந்த ஏழ்மையை நீங்க இன்னும் விரட்டலை அப்படின்றதானே அர்த்தம். 10 ஆண்டு காலத்துல நீங்க அதை எதையுமே சாதிக்கல. அதை சாதிக்காதனால்தான் நீங்க என்ன பண்றீங்கன்னா மக்களை இன்னும் முட்டாளாவே வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக அவனும் அவனும் அடிச்சுட்டு சாவட்டும், நம்ம வந்துட்டு இதை ஒதுங்கி நின்று அதை வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதமர் பார்க்குறாரு. இது பிரதமர் அப்படின்ற அந்த நாற்காலிக்கு அழகானதா அப்படின்றத ஒரு தடவையாவது அவர் மனசாட்சி தொட்டு யோசிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா மேம். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஏதாவது மக்களை வந்துட்டு தூண்டி விட்டுட்டு இந்து தான் இந்து ஆளணுங்கிற விதத்துல தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவர் பேசின பேசு வேற. இப்ப அப்படியே ராஜஸ்தான்ல திரும்பணும்னே அப்படியே அவர் பழைய மாதிரி மாறிட்டாரு. அப்படியே மக்களை எல்லாம் அப்படியே உட்கார வச்சு அப்படியே இந்துக்கள் தான் எல்லாமே, அப்ப அடுத்தவனை எல்லாம் வெட்டி கொள்ளுங்கிற அளவு கூட இவர் அடுத்தது சொல்லிடுவார் போல. அந்த நிலையில இன்னைக்கு ஒரு பிரச்சாரம் பயங்கரமா இதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் மேம். எதிர்கட்சிகள் கண்டிப்பா எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஆனா இதை மீறி கூட நிறைய பத்திரிகையாளர்கள் மற்றும் இந்த மதவாத அரசியலுக்கு எதிராக இருக்கக்கூடிய பல நபர்கள் வந்து இன்னைக்கு உங்களை மாதிரி பல எதிர்ப்பான கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க மேம். இருந்தாலுமே வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கு.
இல்ல, ரஜபுத்திரர்களே வந்து எதிரா திரும்பிட்டாங்க இல்லையா? ரஜபுத்திரர்களுடைய பெண்களை பத்தி எவ்வளவு கேவலமான ஒரு விமர்சனத்தை ஒரு மத்திய அமைச்சர் செஞ்சிருக்காரு அப்படின்னா, அப்போ இவங்களுக்கு வந்துட்டு மனிதர்கள் மேல பெண்கள் மேல என்ன வந்து மரியாதை இருக்கு? அந்த பாஜகன்னு போயிட்டாங்கன்னு சொன்னாலே பெண்கள் அப்படின்னு சொன்னா ஒரு நமக்கெல்லாம் கீழானவங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்போக்கு அவங்களுக்கு நிச்சயமா இருக்கு. அதனால்தான் ரஜபுத்திரர்கள் வந்துட்டு தங்களுடைய பெண்களை எல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு வந்து அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு கேவலமான போக்கு இல்லையா? அதை எதிர்த்து தான் அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து போராட்டம் பண்ணி அதுலயும் தீ குளிச்சிருக்காங்க அப்படின்னும் போது இப்போ எந்த அளவுக்கு அவங்கள பாதிச்சிருக்கு. அவங்கெல்லாம் யாரு? இந்துக்கள் தானே. வேற ஏதாவது இஸ்லாமியர்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் வேற ஏதாவது அப்படின்னு கேட்டா இல்ல. அப்போ அவர்கள் கொந்தளிக்கிறதுக்கான பேச்சையும் உங்க கட்சியில இருக்கிறவங்க பேசுறாங்க. அப்புறம் இந்த இந்துக்களை வந்து கொந்தளிக்கக்கூடிய பேச்சை நீங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ எவ்வளவு மக்கள் வந்து முட்டாள்கள்னு நீங்க நினைக்கிறீங்கன்றது இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். அதனால மக்கள் கொஞ்சம் விழிப்படைய வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா மேம். மிகச்சிறந்த பல கருத்துக்களை வந்துட்டு இன்னைக்கு Tamil Media நேயர்களுக்காக நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் நேரத்திற்கும் தமிழ் மீடியாவின் சார்பாக நன்றிகள்.